தம்பி, இப்போ நீ ஒன்றாவது படிக்கிற.
ம் ம்
இப்போ ஒன்றாவதுல படித்து 10வதெல்லாம் முடித்து 12வது முடித்து காலேஜெல்லாம் முடித்து இந்த நாட்டுக்கு நீ என்ன பண்ண போகிற?
ம் ம் உதவி செய்ய போகிறேன்.
என்ன உதவி பண்ண போகிற?
சோறு, ஜாமானுக்கு வாங்கலாம், ஜாமானுக்கு வாங்கலாம்
ம். என்னது? ஜாமான் விளக்குவியா போய்?
அவங்களுக்குலாம்.
ஏன்டா இப்போ உலகத்துக்கே ஜாமான் விளக்குவியா போய்?
இல்லை, சாப்பாடு கொடுப்பேன்,
ஆ, வேறு என்ன செய்வ?
அவ்வளோதான்.
சரி, எத்தனை நாள் லீவ் விட்ருக்காங்க?
9 நாள்.
9 நாள் லீவ் விட்ருக்காங்களா?
ஆமாம்.
ஏம்மா, எதுக்கு ஸ்கூலில் உங்களுக்கு 9 நாள் லீவ் விட்டாங்க?
அதுவா?
ம்.
படிக்கத்தான்.
இல்லை, படித்து தான் அப்புறம் எக்ஸாமெல்லாம் வச்சு தான் லீவ் விட்ருக்காங்க. எதுக்கு லீவ் விட்ருக்காங்க?
விளாடத்தான் சுற்றினாலும்.
சரி, ஒரு பாட்டு பாடு.
என்ன பாட்டு
உனக்கு பிடிச்ச பாட்டாக பாடு.
சொல்லு?
சொல்லு. இது உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடு. இது பாடுறியா? தோசை அம்மா தோசை பாடு.
தோசை அம்மா தோசை, இது அம்மா தோசை தோசை, தோசை அம்மா தோசை, இது அம்மா சுத்த தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுத்த தோசை, நம்ம அம்மா சுத்த தோசை. அப்பாவுக்கு 3, அம்மாவுக்கு 4, உங்களுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை. இல்லை இல்லை வேண்டாம், இங்க நிறைய இருக்கு தோசை. தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, இது அம்மா சுத்த தோசை. அதுதான்.